காங்கிரஸ்காரனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், வளர்த்தகடா மார்பில் பாய்ந்ததடா அப்படின்ற மாணிக்கு பாஞ்சாங்களா? என்னைக்கு கர்நாடகாவில் காங்கிரஸ்காரன் ஆட்சிக்கு வந்தானோ அன்னைக்கு இருந்து பயங்கரவாதியும் பயங்கரவாத செயலும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இந்துக்கள் வந்து சாமி பாட்டு கேட்டால் அவனை போய் அடிக்கிறாங்க. இந்துக்களுக்கு ஆதரவாக யாராவது பேசுனா அவன் கடையில் குண்டை போடுறாங்க. கர்நாடகா சட்டமன்றத்தில் பாகிஸ்தான் சிந்தாபாத்துன்னு கத்துறாங்க. அப்பவே இவங்களை அடக்கி ஒடுக்கி இருக்கணும். நீ அடக்கி ஒடுக்கலை. காரணம் என்ன? நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மையினர் ஓட்டு முக்கியம் அப்படின்றதுக்காண்டி அவங்களுக்கு ஒத்து ஊதுன. இப்போ உன் அடிமயத்திலே கையை வச்சேன் பார்த்தீங்களா? ஆமாங்க, காங்கிரஸ் கவுன்சிலர் ஒருத்தவர் தன் மகள் லேகா அப்படின்றவங்கள கல்லூரிக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதே கல்லூரியில் பயாஸ் அப்படின்ற இஸ்லாமிய அடிப்படைவாத சகோதரர் ஒருத்தர் படிச்சிருக்காரு. இந்த பயாஸ்ன்றவர் இந்த பெண்ணை போய் லவ் டார்ச்சர் பண்ணியிருக்காரு. என்னை காதலி அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் உன் முகரக்கட்டையை காதலிக்க முடியாது, ஓடிரு அப்படின்னு அந்த பிள்ளை சொன்னோன்னே கல்லூரி வளாகத்திலே பயாஸ்ன்றவர் கத்தி எடுத்து அந்த பிள்ளையை குத்தி கொன்னுட்டாருங்க. இதே அவர் பேர் பயாஸ்ன்னு இல்லாமல் ரமேஷ் சுரேஷ் அப்படின்னு தான் அங்கே தமிழகம் அப்படியே கலவர பூமி ஆயிருக்கும். அந்த இடத்துல பாஜக ஆட்சியில் இருந்தால் பாசிச பாஜக ஒழிய அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டமே வெடிச்சிருக்கோம். பாவம், அவர் ஒரு இஸ்லாமியர்ல, அவருக்கு ஒரு பெண்ணை கொல்றது கூட உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டாங்க போல.